வணக்கம். இந்த பாடத்திட்டத்தில் ஒரு ஆசிரியராக உங்களின் தினசரி பணிகளை மிகவும் திறமையாகச் செய்வதற்கும் நேரத்தை மிச்சப்படுத்துவதற்கும் ஏ ஐ அல்லது செயற்கை நுண்ணறிவை எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பதற்கான உத்திகளை கற்றுக்கொள்வோம். ஒரு ஆசிரியராக மிகவும் திறம்பட மற்றும் திறமையாக கற்பிக்க, குழந்தைகளின் தேவைக்கேற்ப உறிஞ்சும் திறனை பொறுத்து மற்ற சூழ்நிலைகளுக்கு ஏற்ப கற்பிக்க, நேரத்தை சேமிக்க, வெவ்வேறு மாற்று உத்திகள், செயல்பாடுகள் மற்றும் கற்பிக்க பயன்படும் நடைமுறை கருவிகள் உருவாக்க. உங்கள் மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் ஏ ஐ எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பது பற்றி மேலே குறிப்பிடப்பட்டுள்ள அனைத்து விஷயங்களுக்கும் மற்றும் சிக்கலை தீர்ப்பதை எவ்வாறு அணுகுவது, சுயமாக படிப்பது எப்படி, பள்ளி திட்டங்கள் மற்றும் பள்ளி பணிகளுக்கு உதவி பெறுவது எப்படி, ஏ ஐ ஆபத்துகள் மற்றும் அவற்றை எவ்வாறு மாற்றியமைப்பது என்பதையும் நாங்கள் கற்றுக்கொள்வோம். ஒரு பெற்றோராக ஏ ஐ ஆசிரியரின் ஆதரவை வழங்குவதன் மூலம் உங்கள் குழந்தைகளின் வேலையை எளிதாக்குங்கள். தினசரி வணிகப் பணிகளை தீர்க்கவும் தானியங்குபடுத்தவும் ஏ ஐ பயன்படுத்தப்படலாம். ஏ ஐ சரியாக பயன்படுத்துவதன் மூலம் நீங்கள் வேலை வாழ்க்கை சமநிலையை கொண்டு வரலாம்.